நடிகர் கமல்ஹாசன் உலக புகழ் பெற்ற நடிகர்களில் ஒருவர். இவர் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த இந்தியன் 2 திரைப்படம் படுதோல்வியடைந்த நிலையில் தக் லைஃப் திரைப்படத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் இப்படமும் தோல்வியை தழுவி ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை தந்துள்ளது. அடுத்ததாக ஸ்டன் மாஸ்டர் அன்பு அறிவு இயக்கத்தில் தனது 237வது திரைப்படத்தில் கமல் நடிக்க உள்ளார். இதற்கு முன் இந்தியன் 3 திரைப்படம் வெளிவரவும் வாய்ப்பு உள்ளது என கூறப்படுகிறது. திரையுலகில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக தங்களுக்கு பிடித்த நடிகர்கள் நடிகைகளுடன் இணைந்து நடிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். அந்த வகையில் ரசிகர்களின் மனதை கவர்ந்த நடிகை மிருணாள் தாகூர் கமல்ஹாசனுடன் இணைந்து நடிக்க வேண்டும் என்ற ஆசை பற்றி வெளிப்படையாக பேசியுள்ளார். இதில், எனது சிறுவயதிலிருந்தே கமல்ஹாசன் சாரை நான் மிகவும் ரசித்திருக்கிறேன். அவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நான் மிகவும் விரும்புகிறேன். குறிப்பாக அவருடன் நடனமாட நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன் என கூறியுள்ளார்.